திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். தேவாரம் அப்படின்னு சொன்னாலே தெய்வத்தை குறிக்கும் செஞ்சொல். ஆரம் அப்படின்னா மாலை, அதாவது இறைவனுக்கு சார்த்த பெறும் வாடாத சுன்மாலை. இப்போ வந்து இந்த தேவாரம் வந்து யார் பாடினது அப்படின்னு பார்த்தோம்னா மூவர். மூவர்னா யார் யாருன்னா திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர். வாரம் அப்படின்னா அன்புன்னு அர்த்தம். இறைவன் மீது அன்பொழுக்க பாடப்படும் பாக்களின் தொகுதி. அதுதான் வந்து தேவாரத்துடைய நம்ம அந்த சொல்லோட பொருளை பார்க்குறோம். இந்த தேவாரம் பற்றிய காணொளி வாரம் ஒரு முறை நம்ம சேனலில் பதிவு போட போகிறதுனால வாரம் ஒரு தேவாரம் அப்படின்னு நம்ம பொருள் எடுத்துக்கலாம். இப்போ இந்த 12 திருமுறை பற்றிய தொகுப்புகளை பார்ப்போம் நம்ம. அது வந்து எப்படி பகுக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, 1ஆம் திருமுறை, 2ஆம் திருமுறை, 3ஆம் திருமுறை, இது மூணுமே வந்து பார்த்திங்கன்னா திருஞான சம்பந்தர் பாடினது. ஸோ மொத்தம் வந்து 383 பதிகங்கள் பாடியிருக்காரு. அதோட கடைசியாக பார்த்தீங்கன்னா 3ஆம் திருமுறையில் திருவிடைவாய் மற்றும் திருக்கிளியண்ண ஊர், இந்த ஊருக்கு தலா ஒரு ஒரு பாடல்கள் பதிகம் பாடினதுனால மொத்தம் கணக்கு வந்து 385. இது வந்து திருஞான சம்பந்தர் பாடியது. 4, 5, 6 இந்த திருமுறைகள் பார்த்தீங்க அப்படின்னா திருநாவுக்கரசர் பாடியது. அவருடைய கணக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 312 பாடல்கள். அதாவது 4ஆம் திருமுறையில் 113, 5ஆம் திருமுறையில் 100 பதிகங்கள், 6ஆம் திருமுறையில் 99 பதிகங்கள், ஆக மொத்தம் 312. 7ஆம் திருமுறை வந்து சுந்தரரோடது, மொத்தம் அவர் பாடியது 84. 8ஆம் திருமுறை வந்து மாணிக்க வாசகர், அது வந்து திருவாசகமும் திருக்கோவையாரும். இப்படியே வந்து 12 திருமுறைகளுக்கும் போகும். நாம் இந்த பதிவில் தேவாரம் பற்றி பார்க்குறோம்.
திருச்சிற்றம்பலம். வாரம் ஒரு தேவாரம். இந்த தொகுப்பில் ஒவ்வொரு வாரமும் ஞானசம்பந்தர் அருளிய அற்புதமான திருப்பதிகம் நம்ம பார்த்துட்டு வரோம். கடந்த வாரம் சம்பந்தர் திருப்புள்ளமங்கையில் அருளிய அற்புதமான திருப்பதிகம் பார்த்தோம். திருப்புள்ளமங்கையில் உள்ள ஆலந்துறை கோயில் சென்று இறைவனை கண்டு வணங்கி பதிகம் பாடிய பின்னர் காழிப்பெருமானார் சேலூர் திருப்பாலைத்துறை சென்று ஆண்டுரையும் பெருமானை வணங்கி சிவகையில் அமர்ந்து திருநல்லூர் அடைகிறார்.
திருக்கோவில் அருகே பிள்ளையார் சிவிகையிலிருந்து கீழ் இறங்கி ஒரு பக்கம் மறையோதும் மறையோர்கள் தீந்தமிழ் பாடல்கள் பாடும் அடியார் மறுபக்கம் வரவேற்றார்கள். கோபுர தரிசனம் முடிவடைந்த பின் நட்டம் பயின்றாடும் நல்லூர் பெருமானை என அற்புதமான இந்த திருப்பதிகத்தை பாடுகிறார். தன் ஆறா அன்பினால் நல்லூரில் சில நாட்கள் தங்கி இறைவனை தொழுது வணங்கி திருநல்லூரில் 3 பதிகங்கள் பாடுகிறார். இது முதல் பதிகம். தலத்திறைவன் கல்யாண சுந்தரேஸ்வரர், இறைவி கல்யாண சுந்தரி, தீர்த்தம் சப்தசாகர தீர்த்தம், தலவிருட்சம் வில்வமரம். முதலாம் திருமுறை 86வது பதிகம். பண் குறிஞ்சி. முதல் பாடல். கொட்டும் பறை சீரால் குழும அனலேந்தி நட்டம் பயின்றாடும் நல்லூர் பெருமானை முட்டின்று இருபோது முனியாது எழுந்தன்பு பட்ட மனத்தார்கள் அறியார் பாவமே. பாடலுடைய பொருள்: கொட்டப்படும் பறையின் சீருக்கு ஏற்ப தீயை கையில் ஏந்தி சீராக ஆடல் புரிகின்ற நல்லூர் பிரானை காலை மாலை ஆகிய இரு காலங்களிலும் தடையற்று அன்பு கொண்ட மனத்திரையின் வழிபடுகிறவர்களுக்கு பாவம் இல்லை. இரண்டாவது பாடல். ஏரில் எருதேறும் எழில் ஆயிழையோடும் வேறும் உடனுமாம் விகிர்தர் அவர் என்ன நாறும் மலர் பொய்கை நல்லூர் பெருமானை கூறும் அடியார்கட்கு அடையா குற்றமே. பாடலுடைய பொருள்: ஏரில் எருதேறும் விகிர்தர் அதுவன்றி வேறு எதிலும் விருப்பமற்றவராய் உமையம்மையோடு உடனாகி தையல் பாகனாகவும் வேறாய் விளங்குபவர். அவர் மனம் கொண்ட பொய்கைகள் சூழ் நல்லூரில் விளங்கும் பெருமானே என கையார கும்பிட்டு வணங்கும் அடியார்களிடம் குற்றம் சேராது. மூணாவது பாடல். சூடும் இளம் திங்கள் சுடர்பொன் சடைதாழ ஓடு உண்கலனாக ஊரூர் இடுபிச்சை நாடும் நெறியானை நல்லூர் பெருமானை பாடும் அடியார்கட்கு அடையா பாவமே. பாடலுடைய பொருள்: இளமதியை சூடி பொன்போலும் திருச்சடை விரிந்து தாழ பிரம்மகபாலம் ஏந்தி ஊராரிடும் பிச்சையை வெறுப்புடன் ஏற்கும் நல்லூர் பிரானை பக்தியால் பாடி போற்றும் அடியார்களிடம் பாவம் சேராது. நான்காவது பாடல். நீத்த நெறியானை நீங்கா தவத்தானை நாத்த நெறியானை நல்லூர் பெருமானை காத்த நெறியானை கைகூப்பி தொழுதேத்தும் அடியார்கட்கு இல்லை இடர்தானே. பாடலுடைய பொருள்: அனைத்து நிலைகளிலும் விடுபட்ட நெறிகளை உடையவனை, தவ நெறியிலிருந்து நீங்காத தன்மையினை, உலகிற்கு ஏத்த நன்னெறியினை வகுத்து அந்நெறியாக விளங்கும் நல்லூர் பிரானை, உயிர்களை காத்தருளும் இப்பெருமானை கைகூப்பி தொழுபவர்களுக்கு என்றுமே இடர் இல்லை.
ஐந்தாவது பாடல். ஆகத்து உமை கேள்வன் அரவச்சடை தாழ நாகம் அசைத்தானை நல்லூர் பெருமானை தாகம் புகுந்து அண்மித் தாள்கள் தொழும் தொண்டர் போக மனத்தராய் புகழ் திரிவாரே. பாடலுடைய பொருள்: தன் திருமேனியில் செம்பாதி தந்த உமையின் கேள்வனாகிய ஈசன் அரவம் சடையில் தாழ்ந்து அசைந்திட நல்லூரில் வீற்றிருக்கும் மிக்க ஆர்வத்தால் நாடி திருவடியை தொழும் தொண்டர்கள் இன்பம் கொண்டு மகிழ்ந்து புகழோடு திகழ்வார்கள். ஆறாவது பாடல். கொல்லும் களியானை உரிபோர்த்து உமையஞ்ச நல்ல நெறியானை நல்லூர் பெருமானை செல்லு நெறியானை சேர்ந்தார் இடர்தீர சொல்லும் அடியார்கள் அறியார் துக்கமே. பாடலுடைய பொருள்: கொல்லும் தன்மை வாய்ந்த வீரம் கொண்ட யானையை உமை அஞ்சுமாறு கொன்று அதன் தோலை உரித்து போர்த்தி நன்னெறியாகிய முக்தியை வழங்கும் நல்லூர் பெருமானின் அந்நெறியையே கொண்டு அவன் திருக்கழலை சிந்தித்து போற்றி வணங்கும் அடியார்களுக்கு துக்கமும் துன்பமும் இல்லை. ஏழாவது பாடல். எங்கள் பெருமானை இமையோர் தொழுதேத்தும் நங்கள் பெருமானை நல்லூர் பிரிவில்லா தம்கை தலைக்கேற்றி ஆளென்று அடிநீழல் தங்கு மனத்தார்கள் தடுமாற்று அறுப்பாரே. பாடலுடைய பொருள்: இமையோர் எங்கள் பெருமான் என தொழுது ஏத்துபவனை நல்லூரில் என்றும் நீங்காது நிற்கும் பெருமானை தம் கைகளால் தலைமேல் குவித்து ஆட்பட்டு தொழும் அடியார்கள் இறைவனின் திருவடி நிழலில் தங்கும் தொண்டர்கள் ஆகியோர் மனத்தடுமாற்றம் அற்றவர்களாய் உறுதியுடன் விளங்குவார்கள். எட்டாவது பாடல். காமன் எழில்வாட்டி கடல் சூழ் இலங்கைக்கோன் நாமம் இருத்தானை நல்லூர் பெருமானை ஏம மனத்தாராய் இகழாது எழும் தொண்டர் தீப மனத்தார்கள் அறியார் தீயவே. பாடலுடைய பொருள்: மன்மதனின் பேரெழிலை தீய்த்து கடல் சூழ் இராவணனின் பெயர் களங்கம் உருமாறு அடர்த்திய பெருமான் நல்லூரில் வீற்றுள்ளார். அவரை இகழாது இன்ப நல்மனத்தோடு போற்றி புகழும் அடியார்கள் ஒளிபெறும் மனத்தினராய் விளங்கி தீமையற்றவராய் விளங்குவார்கள். ஒன்பதாவது பாடல். வண்ண மலரானும் வையம் மலர்ந்தானும் நன்னல் அரியானை நல்லூர் பெருமானை தன்ன மலர் தூவி தாள்கள் தொழுதேத்த எண்ணும் அடியார்கட்கு இல்லை இடுக்கணே. பாடலுடைய பொருள்: வண்ண தாமரை மலரில் உறையும் நான்முகனும் உலகினை அளந்த திருமாலும் நன்னர்கரிய நல்லூரில் விளங்கும் இறைவனை மலர்கள் கொண்டு தூவி திருவடியை தொழுது போற்ற நினைக்கும் அடியார்களுக்கு துன்பம் இல்லை. பத்தாவது பாடல். பிச்ச குடைநீழல் சமணர் சாக்கியர் நிச்சம் அலர்தூற்ற நின்ற பெருமானை நச்சு மிடற்றானை நல்லூர் பெருமானை எச்சும் அடியார்கட்கு இல்லை இடர்தானே.
பாடலுடைய பொருள்: மயிர்பீலியாகிய குடைநிழலில் சமணர்களும் சாக்கியர்களும் நாள்தோறும் பழிச்சொற்களை கூறி தூற்றி நிற்பினும் நிலைத்து நிற்கும் இறைவனை, மிடற்றில் நஞ்சினை கொண்ட பெருமானை, நல்லூரானை உயர்வாக கொள்ளும் அடியார்களுக்கு இடரில்லை. இப்போ பதிகத்துடைய கடைசி பாடலான 11வது பாடல் பார்க்க போகிறோம். தன்னம் புனல்காழி ஞானசம்பந்தன் நண்ணும் புனல்வேலி நல்லூர் பெருமானை வண்ணம் புனைமாலை வைகல் ஏத்துவார் விண்ணும் நிலனுமாய் விளங்கும் புகழாரே. பாடலுடைய பொருள்: தன்மை மிகுந்த சீரால் சூழப்பெற்ற காழிப்பதி ஞானசம்பந்தன் நல்லூர் பெருமானை சென்றடைந்து போற்றி அழகுற புனைந்த சொல்மாலையாகிய இந்த திருப்பதிகத்தை போற்றி உரைப்பவர்கள் நிலோலகத்திலும் விண்ணுலகத்திலும் பெரும் புகழுடன் விளங்குவார்கள். இன்னைக்கு திருஞான சம்பந்தர் திருநல்லூரில் அருளிய அற்புதமான இந்த திருப்பதிகம் பார்த்தோம். அடுத்த வாரம் ஞானசம்பந்தருடைய மற்றும் ஒரு சிறப்பான திருப்பதிகம் பார்க்கும் வரை திருச்சிற்றம்பலம்.